நேற்று இரவு ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தலைமையின் மேலே ஒரு தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. இந்த தாக்குதலின் மூலமாக அந்த தலைமையகத்தில் இருக்கிற ஆமினேஷன் டீப்போ ஃபயர் ஆகி அதோட வீடியோஸ் அண்ட் ஆஃப்டர் மேத் வீடியோஸ்ன்னு சொல்லி எல்லாமே சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அந்த குறிப்பிட்ட பேஸில் இருந்த பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படின்ற ஆர்ம்டு குரூப், அந்த குரூப்போட தலைமைகள் இந்த அட்டாக்கை பண்ணது கண்டிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தான், ஈரானை பழி வாங்குறதுக்காண்டி தான் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸை அடித்ததற்கான காரணம் என்ன அண்ட் கூடுதலாக நெதன்யாகு அவர்களுக்கு International Criminal Court of Justice arrest வாரண்ட்டை கொடுப்பாங்க அப்படின்றதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் கால்சு பேஸ். இந்த பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்தாட் அப்புறம் பாபிலியான், இந்த ரெண்டு முக்கியமான நகரங்களுக்கும் நடுவில் இருக்குது. இந்த ரெண்டுமே ஈராக்கில் இருக்குது. ஈராக்கில் இருக்கிற இந்த பேஸ் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸு. இவங்க இராக்கி மிலிட்டரியில் இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச் தான். இந்த குறிப்பிட்ட பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸில் மட்டுமே 2 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. இவங்க ஐசிஸ் கூட சண்டை போட்டு அவங்கள முடக்கின ஒரு குரூப்பு. இந்த குரூப்பு என்னதான் Iraqi military R Iraqi armed ஃபோர்ஸஸில் இருந்தாலும் பொலிட்டிக்கலி இவங்க ஸ்ட்ராங்காக ஈரான் கூட அலைண்டாக இருக்காங்க. ஈரானுக்காண்டி எந்த விதமான காரியத்தையும் இவங்க செய்வாங்க அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்போம். ஈவன் அல் ஜசீரா கூட இந்த குரூப்பு ஈரானோட அலைண்டாக தான் இருக்காங்க, ஈரானுக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பேக்கிங் வந்து ஈரான் கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். ஸோ நேற்று இந்த குரூப்போட பேஸ் மேலே தான் 5 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றது நமக்கு இனிஷியல் ரிப்போர்ட்டாக கிடைச்சிருக்கு. 5 ட்ரோன் அப்படின்றப்ப இதெல்லாம் சூசைட் ட்ரோன் கிடையாது, பிரிடேட்டர் மாதிரியான ஏவுகணைகள் பாம்ஸை போடக்கூடிய ட்ரோன்ஸு. இப்போது அந்த மிடில் ஈஸ்டில் இந்த PMF attack பண்ணணும் அப்படின்னா அது யாருக்கு ஆதரவாக இருக்கும், ஆர் இவங்களை அட்டாக் பண்ணால் அது யாருக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தான். ஏன்னா ஈரானோட பேக்டாக இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு ஐசிஸை எதிர்த்திருக்காங்க அப்படின்றப்ப இது வந்து யாரால பண்ண முடியும்? கண்டிப்பான முறையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால தான் பண்ண முடியும். ஸோ அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் நோக்கி கை காட்டுறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இஸ்ரேலாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் இந்த அட்டாக்கை நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு எந்த விதமான தகவலையும் கொடுக்கவில்லை. சென்ட்காம் வந்து இம்மீடியட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த குறிப்பிட்ட காசு அப்படின்ற பேஸில் நடந்த அட்டாக்குக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாதுப்பா, நாங்கள் எந்த போர் விமானங்களையோ இல்லை ட்ரோன்ஸையோ அந்த இடத்துல பறக்கக்கூட விடலை அப்படின்றத சென்ட்காம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் இன்னும் எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல. நாங்கள் தான் பண்ணோன்னு சொல்லலை, நாங்கள் பண்ணலை அப்படின்றதையும் சொல்லலை. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தாகணும். அமெரிக்காவில் சென்ட்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட அமைப்பு அப்படின்றது அமெரிக்கா என்னென்ன மிலிட்டரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுதோ அதை உலகத்துக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவங்க செஞ்சு முடித்த உடனே ஒரு தகவல் ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா அது 100% அக்யூரேட்டாக தான் இருக்கும்.
சென்ட்காம்லேருந்து வர நியூஸ் வந்து பொய்யா இருக்காது. ஆனால் அங்கே சீனியர் அஃபிஷியல் வந்து ஓப்பனாக ப்ரெஸ்ஸுக்கு என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேல் கண்டிப்பாக இந்த பாஸ் ஓவர் முடிகிற வரைக்கும் அட்டாக் பண்ண மாட்டாங்கன்றத சொல்கிறாங்க. ஆனால் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு வந்து முழு பேக்கிங்கையும் கொடுத்து ஈரானுக்கு எதிரான அட்டாக்கை பண்ண வச்சுருக்காங்க. இது எப்படி வெளியே தெரிய வந்துச்சுன்னா இவங்களே சொல்கிறாங்க, 24 ஹவர்ஸ்க்கு ப்ரையராக இஸ்ரேல் வந்து எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, நாங்கள் ஈரானை அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்றத இவங்களே சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட இராணுவ தலைமைக்கு தெரியும் இஸ்ரேல் அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு. பட் இருந்தும் அங்கே இருக்கக்கூடிய சீனியர் அஃபீஷியல்ஸாக ப்ரெஸ் மீடியா கிட்ட பேச விட்டு அட்டாக் நடக்காதுன்ற மாதிரி எல்லாரையும் நம்ப வச்சுருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வார்ஃபேரில் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் அமெரிக்கா கிட்ட இருந்தே வருது. ஆனால் இப்போ வரைக்கும் சென்ட்காம் கிட்ட இருந்து எந்த விதமான முன்னுக்கு பின் முரணான தகவலும் வந்தது கிடையாது அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் ட்வீட்ஸ்ல இருந்து. ஸோ அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கண்டிப்பாக நம்பலாம். அப்போது சென்ட்காம் பண்ணலைன்னா இதை யார் பண்ணியிருக்க முடியும்? கண்டிப்பாக இஸ்ரேல் தான் பண்ணியிருக்க முடியும். இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்தே இஸ்ரேல் பல தடவை இந்த குறிப்பிட்ட ஈரானியன் பேக்டு ப்ராக்சி சிரியாவில் இருக்கிறாங்க, ஈராக்கில் இருக்கிறாங்க தெரியுமா, இந்த ரெண்டு குரூப் மேலேயும் ஏர் ஸ்ட்ரைக்ஸாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க மேபி ஏர் ஸ்ட்ரைக் பண்ணலாம், அந்த அளவுக்கு அதிகமாக ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை யாரும் பெருசாக சொல்கிறது இல்லை, ஏன்னா அது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம் மாதிரி இருக்குது. ஸோ ஆரம்பத்துலேருந்தே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் இது. ஆனால் இப்போ என்ன புதுசாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, PMF அப்படின்றது இவங்க முழுக்க முழுக்க ஈரானோட ப்ராக்ஸி கிடையாது. இவங்க ஈராக்கி ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் இருக்கிற ஒரு குரூப்பு, அதுவும் 2 லட்சம் வீரர்கள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த குரூப்பை அட்டாக் பண்ணதுன்றது கொஞ்சம் புதுசு தான். இதனால் கேஷுவாலிட்டிஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற ரிப்போர்ட்ஸ் வந்து ஒருத்தர் இறந்துருக்காரு. அந்த பேஸில் இருந்த ஆமினேஷன் டீப்போ வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அவ்வளோ பெரிய ஃபயர் நடந்திருக்கு. டோட்டலாக அங்கே இருக்கிற ஆமினேஷன் எல்லாமே காலி. அது கூடவே இந்த ஆர்மட் ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ்லாம் இருந்திருக்கு, அதுவுமே காலி அப்படின்றது நமக்கு இனிஷியலாக கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸு. ஸோ நீங்கள் இதெல்லாம் சும்மா லிங்க் பண்ணி பாருங்களேன். இந்த PMF attack பண்ணுறதுனால யாருக்கு அட்வான்டேஜ்? கண்டிப்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தான். அமெரிக்காவோட சென்ட்காம் வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இதை பண்ணலை அப்படின்றாங்க. சென்காம்லேருந்து வர தகவல் வந்து ரிலையபிளாக இருக்குது. ஸோ இதை பண்ணியிருக்கக்கூடியது இஸ்ரேலாக தான் இருக்கும். ஆனால் சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த ஈரானோட கான்சுலேட் அட்டாக் பண்ணதையே அவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இதையும் அவங்க ஒத்துக்க போகிறதில்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அவங்க வெளியே சொல்லுவாங்க, ஆமாம் இதை நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். ஈரானை நேரடியாக தாக்காமல் ஈரானோட ப்ராக்சிஸ் ஈராக்லையும் சிரியாலையும் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே ஏரியல் பாம்பிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நெய்தன்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வருது. அதுதான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட். இந்த கோர்ட்டு வந்து அவங்களே ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் காசால பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு ஜெனோசைடு தான் அப்படின்றது அவங்களோட கருத்து. ஜெனோசைடு அப்படின்றப்ப நம்ம ஒரு விஷயத்தை அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வார் அப்படின்னாலும் கேஷுவாலிட்டி அப்படின்றது இருக்க தான் செய்யும், ஓகேவா? சாதாரண சிவிலியன்ஸோ இன்னசென்ட் பீப்புளோ கண்டிப்பாக இறந்து தான் போவாங்க, அதுதான் போர். ஆனால் வாண்டடாக சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணுறது அப்படின்றது ஜெனோசைடு. இப்போ இந்த குறிப்பிட்ட இஸ்ரேல் மற்றும் காசா போரில் எத்தனை மக்கள் இறந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் கவுண்ட் அப்படின்றது 36,000 நிற்கிது. நான் நேற்று பார்த்தப்ப, இன்னைக்கு கூடியிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கில் கூடிக்கிட்டு இருக்கு. பட் அன்அஃபிஷியலாக 45,000க்கும் மேலே இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். 40,000 பேரை வந்து கொல்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கொலாட்ரல் டேமேஜ் கிடையவே கிடையாது. 40,000 பேரை கொல்றதுன்றது ஒரு அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலையே கிடையாது. அதனால தான் எல்லாருமே ஓப்பனாக வந்து இஸ்ரேல் பண்ணுறது ஜெனோசைட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அளவு கடந்த மேற்கு நாடுகளோட சப்போர்ட்டுனால இவங்களால இதை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்க முடியுது. அண்ட் இது வந்து ரொம்பவே வருத்தம் தெரிவிக்கும் விதமாக இருக்குது. எந்த ஒரு மேற்கு நாடுகளுமே ஜெனோசைடு தான் பண்ணுறாங்க அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ண மாட்றாங்க. அது என்ன சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல. இப்போ இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நெய்தன்யாவை அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கறதன் மூலமாக தான் வரும். ஸோ நெய்தன்யாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஐசிசி அப்படின்றது யாரையுமே அரெஸ்ட் பண்ண முடியாது. அதுவும் குறிப்பாக எந்த ஒரு கண்ட்ரியோட பிரைம் மினிஸ்டரையும் அரெஸ்ட் பண்ண முடியாது. புட்டின் மேலே 2 வருஷத்துக்கு மேலே வாரண்ட் இருக்குது. இது வரைக்கும் புட்டினை தொட முடிஞ்சா? அந்த மாதிரி தான் இதுவும். நேரடியாக அந்த பிரைம் மினிஸ்டரை இவங்களால் அரெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த வாரண்ட் கொடுக்கறதன் மூலமாக மேற்கு நாடுகளோட சப்போர்ட்டை குறைக்க முடியும். ஏன்னா மேற்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, உலகத்தில் நீதிடா, நேர்மடா, நியாயண்டா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்டா அப்படின்னு தானே இருக்காங்க. ஸோ இந்த மேற்கு நாடுகள் உருவாக்குன ரூல்ஸின் படியே இவங்க நெய்தன்யாவை அரெஸ்ட் பண்ணி ஆகணும். அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி அமெரிக்கன் பிரசிடென்ட் இஸ்ரேலுக்கு போய் நெய்தன்யாவு கூட பேச முடியாது, ஃபோன் கால்லாம் பண்ண முடியாது. அமெரிக்கன் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து இவ்வளோ தூரம் க்ளோஸாக பழகிட்டு இருக்க மாதிரி நெய்தன்யாவோட கவர்மெண்ட் கூட க்ளோஸாக இருக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல சில பாதிப்புகளையும் விரிசல்களையும் இந்த குறிப்பிட்ட அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்றது ஏற்படுத்தும். அண்ட் இந்த அரெஸ்ட் வாரண்ட் வந்துச்சு அப்படின்னா காசாவில் இருக்கக்கூடிய போரையும் அவங்களால குறைக்க முடியும், ஒரு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். பட் நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க, அரெஸ்ட் வாரண்ட் வந்ததுக்கப்புறமா நெத்தன்யாவை அரெஸ்டே பண்ணிடுவாங்க அப்படின்னு. பட்டு அதெல்லாம் நடக்காது. இன்னும் நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் என்னைக்காவது வாழ்க்கையில் நம்ம பிறந்து என்னடா பயன் இருக்குது, நம்ம வாழ்ந்து என்னடா பயன் இருக்குது அப்படின்னு சொல்லி விரக்தியாக யோசிச்சிங்கன்னா UNSC, UNO, அப்புறம் அந்த ICCயை யோசிங்க. இவங்க 3 பேரே இருக்கிறப்ப நம்மளாம் இருந்துடலாம்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு தான் இந்த ஆர்கனைசேஷன்ஸு. அண்ட் கடைசியாக ஒரு முக்கியமான மேட்ரு, ரஷ்யா அடுத்த வாரம் Su-35 அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட one of the front line multirole fighter ஏர்கிராஃப்டை ஈரானுக்கு கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்குவாட்ரண்ட்டில் 24 விமானங்கள் ஈரானுக்கு வந்து சேரப்போகுது. இந்த விமானங்கள் வரதுனால ஈரானோட விமானப்படை எந்த அளவுக்கு பலமாகும், எந்த அளவுக்கு மிடில் ஈஸ்டில் அவங்களால ஸ்ட்ரைக்ஸை பண்ண முடியுன்றதை பற்றி தெளிவாக நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ அந்த காணொலி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.